தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உருவாகி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. ஐந்தாவது மாநில மாநாட்டினை வெற்றிகரமாக இங்கே நடத்தி முடித்திருக்கிறோம். வெற்றிகரமாக என்று சொல்லுவதை விட இந்த நாடு விடுதலையடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பல்லாயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களாக, அடுக்கப்பட்ட மூட்டைகளிலே அடிமூட்டைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் பழங்குடி மக்களது வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு, சமூக நீதியை பாதுகாப்பதற்கு ஒரு அமைப்பு தேவைப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அமைப்பாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது உருவாக்கப்பட்டு இந்த பதினெட்டு ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்பது பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக நான் சுட்டிக்காட்ட விரும்புவது, இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனம் இந்த நாட்டினுடைய தேசிய கொடியை ஏற்றுவதற்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று டெல்லி செங்கோட்டையிலே இந்தியாவினுடைய ஜனாதிபதி கொடியேற்றுவதற்கு அனுமதி வழங்குகிறது. மாநிலங்களில் மாநிலத்தினுடைய கவர்னர்கள் கொடியேற்றுவதற்கு அனுமதி என்பது வழங்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தில் பாராளுமன்றத்தினுடைய அந்த மண்டபத்தில் இந்தியாவினுடைய பிரதமர் தேசிய கொடியை ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்படுகிறார். மாநிலங்களில் மாநிலத்தினுடைய முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனம் அதை ஏற்றுக்கொள்கிறது. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகனாக பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருவரால் வர முடிகிறது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒருவர் வர முடிகிறது. ஆனால் இந்த சாசனம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தினுடைய தலைவராக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களால் வர முடிகிறதா? கேட்டால் தமிழகத்தில் சொல்லுவார்கள், கே ஆர் நாராயணன் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக கே ஆர் நாராயணன் வருவதற்கு நாங்கள் தான் உறுதுணையாக இருந்தோம் என்று தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று கே ஆர் நாராயணனுக்கு பின்பாக இரண்டு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவதற்கு நாங்கள் தான் உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசியல் தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின பஞ்சாயத்து தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றுவதற்கு இதுவரை அனுமதியை இந்த அரசாங்கம் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறதா? கேட்டா பார்லிமெண்ட் டெல்லியில தானே இருக்கு, அங்க அவங்க கொடியேத்துனா எனக்கு என்ன, என் ஊர்ல நான் தான் கொடியேற்றுவேன், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் கொடியேற்ற கூடாது என்று மறுக்கப்படக்கூடிய நிலைமை இருந்த போது தமிழகத்தில் பட்டியலின பஞ்சாயத்து தலைவர்கள் பணியாற்றக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளில் ஆய்வுகளை மேற்கொண்டு நானூறுக்கும் அதிகமான பஞ்சாயத்துகளில் தமிழகத்தில் பட்டியல் சமூக தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்ற முடியாத அவலம் என்பது இருக்கிறது. மாநில அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆய்வறிக்கையை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வெளியிட்டது.
அப்ப கூட தமிழ்நாடு அரசு என்ன சொன்னதுன்னா, இவ்வளவு ஒரு அவலம் இருக்கிறது, நானூறுக்கும் அதிகமான பஞ்சாயத்துகளில் தேசிய கொடி ஏற்ற முடியவில்லை, இது இந்த அரசனுடைய சமூக நீதிக்கு சவால் விடக்கூடியது என்று அவர்கள் கருதவில்லை. இந்த ஆய்வை வெளியிடுவதற்கு முன்பாக எங்களிடம் கொடுத்திருக்கலாம். இங்க எங்க கிட்ட கொடுத்தா எல்லா ஆணியையும் நாங்களே அடிச்சிருப்போம், நீங்க வெளியிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்க மறுதினம் அன்றைக்கு தமிழகத்துடைய தலைமைச் செயலாளராக இருந்த இறையன்பு அவர்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்புகிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பஞ்சாயத்துகளிலும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலைவர்களாக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளில் அந்த தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் சுற்றறிக்கை அனுப்பியது என்றால் அது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுத்த முன்னெடுப்பு. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்ற முடிகிறது. இன்றைக்கு கவின் படுகொலைக்கு பின்பு கடந்த ஒரு மாத காலமாக சிறப்பு சட்டம் சம்பந்தமாக ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற விவாதம் என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம், இன்றைக்கு தான் ஆணவ படுகொலை நடைபெறுகிறதா? இன்றைக்கு தான் ஆணவ படுகொலை நடைபெறுகிறதா? தமிழகத்தில் இருநூறுக்கும் அதிகமான ஆணவ படுகொலைகள் கடந்த இருபது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைகளில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகள் முறையாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் தண்டிக்கப்படவில்லை. நாம் அடிமைகளாக இருந்தபோது வெள்ளைக்காரர்கள் வெள்ளைக்காரர்களிடம் நாம் அடிமையாக இருந்தபோது நம்முடைய உரிமையை பாதுகாப்பதற்கான பிரகடனத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்னது. ஆனால் ஒன்றிய அரசாங்கத்திடம் அடிமையாக இருந்தவர்கள் ஆட்சி செய்த போது ஆணவ படுகொலைகளையே தமிழகத்தில் நடைபெறவில்லை என்று தமிழக சட்டப்பேரவையில் பேசியவர்கள் முந்தைய ஆட்சியாளர்கள். தமிழகத்தில் ஆணவ படுகொலையே நடைபெறவில்லை என்று சொன்னார்கள். இன்றைய புதிய மாடல் ஆட்சியாளர்கள் தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் நடந்தாலும் அதை தடுப்பதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் போதுமானது என்று சொல்லுகிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன பெரிய வித்தியாசம் இருக்கிறது? இன்னும் பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியல. உண்மையிலே இந்திய தண்டனை சட்டத்தின் மூலமாக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியும் என்றால் தமிழகத்தில் இவ்வளவு ஆணவ கொலைகள் நடைபெறுமா என்றால் நடைபெறாது. ஆணவ கொலைகள் நடைபெறுவதற்கு நடைபெற்றதற்கு பின்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜாதிய வெறியர்கள், பல்வேறு ஜாதி அமைப்புகளது தலைவர்கள் சமூக ஊடகங்களில் என்ன பேசுகிறான்? இப்படி அவர்கள் பேசுவதற்கான தைரியம் எங்கிருந்து வந்தது? சாதாரணமா பேசுறான். அப்படி ஏதாவது நடந்தால் நாங்கள் கொலை செய்து விடுவோம். இந்திய தண்டனை சட்டம் இருக்கிறதே, அந்த தண்டனை சட்டத்தை பயன்படுத்தி இது போன்ற ஆணவத்தோடு பேசக்கூடிய ஜாதி வெறியர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டால், உரிய தண்டனைகள் என்பது கொடுக்கப்பட்டால் இவைகள் எல்லாம் நடக்குமா என்றால் நடக்காது. ஆகவே இந்திய தண்டனை சட்டத்தின் மூலமாக இந்த குற்றவாளிகளுக்கு முறையான தண்டனையை வழங்க முடியாது என்ற காரணத்தினால் தான் இங்கே தமிழகத்தில் சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இன்றைக்கு பேசவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலே கோகுல்ராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது கோகுல்ராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது தமிழகத்தில் சிறப்பு சட்டம் என்பது ஆணவ கொலைகளுக்கு எதிராக கொண்டு வர வேண்டும் என்று நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடைபயணத்தை தன்னை வருத்திக் கொண்டு நடத்திய இயக்கம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி. அப்படிப்பட்ட மகத்தான இயக்கங்களை தமிழகத்தில் கடந்த காலத்தில் நடத்தியிருக்கிறோம். எதிர்காலத்திலும் வலுவான போராட்டங்களை முன்னெடுப்போம். அப்படிப்பட்ட முன்னெடுப்புகளுக்கு அனைத்து தோழர்களும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.